அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தமிழ்நாடு அரசுடைய சமூக நலத்துறையிலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எட்டாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. மாத சம்பளமாக பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம் அப்படின்றத நம்ம முழுமையாக பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அதாவது விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் பணியிடம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டீட்டெயில் அப்படின்றது நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேம் வந்து மிஸ்டேக் இல்லாமல் அந்த விண்ணப்பதாரரின் பெயரில் வந்து எழுதிருங்க. ஸோ அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க. ஸோ ஆனா பெண்ணான்றது மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதேமாதிரி திருமண நிலை அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து திருமணமானவரா ஆகாதவரா அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ தந்தை அல்லது கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் மேரிடுனா கணவர் பெயர் கொடுங்க, அப்படி இல்லைன்னா தந்தை பெயர் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி அப்படின்றது டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. ஸோ நாள், மாதம், வருடம் அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வயது அப்படின்றது நீங்கள் எழுதிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்றது நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து மதம் அண்ட் வகுப்பு மற்றும் ஜாதி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டகரி வைஸ் என்னன்றது மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கான அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உண்டான ஜெராக்ஸ் அப்படின்றது நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அடுத்து நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டுமே உங்களுக்கு சேமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து ஆதார் எண் கேட்குறாங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு இலக்க நம்பர் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதற்கான ஜெராக்ஸ் அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அதாவது உங்களுடைய மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய இமெயில் ஐடி. ஸோ வந்து ரெண்டுமே ஆக்டிவாக இருக்கக்கூடியது கொடுங்க. ஸோ ஃபர்தர் அவங்களை கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்றது ஒன்று மெயில் ஐடியில் கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய அந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கல்வி தகுதிகள் கேட்டிருக்காங்க. ஸோ சான்றிதழ் நகல்களை இணைக்கவும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேஜர் அதை பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி. ஸோ அந்த ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. எயித்துனா எயித்துலேருந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன மேஜர் சப்ஜெக்ட் அடுத்து படிச்சிங்க, எந்த ஸ்கூலில் படிச்சிங்க, அதே மாதிரி தேர்ச்சி சதவீதம், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ், எந்த வருடம் வந்து தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்றத டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. மாதம் மற்றும் ஆண்டு உங்களுடைய மார்க் ஷீட்டில் இருக்கும். ஸோ அதே மாதிரி டிகிரி வந்து எந்த கல்லூரியில் படிச்சிங்களோ அந்த டீட்டெயில் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. மேஜராக என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கீங்களோ அந்த டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கல்வி தகுதியில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி கடைசியாக கேட்டிருக்காங்க பாருங்கள், வரையறுக்கப்பட்ட பணி முன் அனுபவம். அதாவது இப்போ நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய போஸ்ட்டில் உங்களுக்கு ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல்டு இருந்தது, அதாவது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த ஃபீல்டில் அப்படின்னா அந்த டீட்டெயில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான அந்த சான்றிதழ் நகல் அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அதற்கான அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, எவ்வளோ சேலரி வாங்கினீங்க, என்ன டெஸ்டினேஷனில் இருந்தீங்க, எந்த வருடம்லேருந்து எந்த வருடம் வரை ஒர்க் பண்ணீங்க, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் அதை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இதர தகுதிகள், வேறு ஏதேனும் உங்களுக்கு தகுதிகள் இருக்குது அப்படின்னா அதற்கான டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இருந்ததுன்னா நீங்கள் டீட்டெயில் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் நாலு இடம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய விண்ணப்பதாரின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் சைன் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றத ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இந்த மாவட்டத்துலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுமையாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ தொட்டில் குழந்தை திட்டத்துக்கான அந்த பணியாளர்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இந்த தொட்டில் குழந்தை ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் தகுதியின் அடிப்படையில் வந்து பணியாளர்கள் வந்து தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஐந்து வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது தருமபுரி மாவட்டத்தில் இந்த தொட்டில் குழந்தை ஸ்கீமில். ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதாவது முதல்ல வந்து காப்பா அதாவது பார்த்தீங்கன்னா பணியிடத்தின் பெயர் கொடுத்துருக்காங்க, காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர். ஸோ தகுதிகள் பொறுத்தளவு உங்களுக்கு நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ மாதாந்த தொகுப்பூதியம் பொறுத்தளவு உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்ன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து செவிலியர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணலாம். அதாவது தகுதி பொறுத்தளவு நீங்கள் டிப்ளமோ நர்சிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் சம்பளம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ உதவியாளர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெண்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தகுதிகள் பொறுத்தளவு எட்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ மாதாந்த தொகுப்பூதியம் பொறுத்தளவு ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவருக்கு நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவலர் போஸ்ட்டு. ஸோ எட்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த நான்கு விதமான போஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலே குறிப்பிட்டுள்ள ஐந்து பணியிடங்களுக்கு நேர்காணல் குழு மூலமாக தகுதி வாய்ந்த நபர்களை தேர்வு செய்து மாவட்ட ஆட்சியரால் தொகுப்பூதியம் மற்றும் தகுதியின் அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களின் வயது வரம்பு நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் குழந்தைகளை கையாளுதலில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி ஆறு மூன்று ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து என்ற முகவரிக்கு நீங்கள் அதாவது செய்தி வெளியிடும் நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் அனுப்பணுன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி தேதி அப்படின்னு நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் மூலமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அது மூலியமாக டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம். போஸ்ட்டில் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதை பார்த்தாச்சு. உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி தேதி இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.